வடிவாக போட்டு சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் சமைச்சது. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்றபடியால் ஸ்பெஷல் சமையல் உண்டானே.
ம்
இன்றைக்கு வந்து என்னென்னலாம் சமைக்க போகிறோம் நாங்கள்?
மீன் சமைக்க போகிறோம். அதில் வந்து செமன் போல் மீன் வந்து குழம்பும் வச்சு பொரியலும் செய்ய போகிறோம். பல வகையான மீன் வந்து சமைச்சிருக்கிறோம். இருந்தாலும் செமன் போல் வந்து கறி வைக்கல. அப்போ அதுவும் வச்சு அதோட வந்து இறைச்சி சமைக்க போகிறோம், இறால் சமைக்க போகிறோம், பல வகையான மரக்கறி வகைகளும் சமைக்க போகிறோம். இணைப்பிங்க என்னடா இவ்வளவு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சமைக்க போகிறோம்ண்டு.
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கள் என்றால் எங்களோட காணொலிகளை பார்க்குற உறவுகள் வந்து கனகாம்பிகை குளத்திலேருந்து வாரண்டு சொல்லியிருக்கிறோம்.
ம்
அவைகளுக்காக தான் இன்றைக்கு இந்த சமையல்.
ஓ ஆலையோ பார்ப்போமோ.
அப்படியே நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா சமையலும் ரெடியாக சமைக்கிறபடியாக அம்மா எல்லோரும் சேர்ந்து தான் சமைக்கிறோம். என்ன அதில் வந்து நான் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வெட்டி கொடுக்க போகிறேன்.
ம்
கடடண்டு ரெண்டு அடுப்பு மூடி சமைப்போம்.
இங்கே அதை விட கீரை கிடக்குது.
கீரை வந்து கடையில் இன்றைக்கி வந்து வரதான் செய்ய போகிறோம் இந்த கீரையில். அதனால் வந்து கழுவி போட்டு இங்கே உடைச்சி கழுவி போட்டு அப்படி தண்ணியை வடிய அப்படி கூடைக்க தண்ணியை வடிய விட்டுருக்கோம்.
கீரை வர
இந்த வர செய்கிறேன்டா தண்ணி தன்மை இருக்கக்கூடாது. அதனால் தண்ணியை அப்படியே வடிகிறதுக்காக வச்சுருக்கிறோம். அதில் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறோம். அதோட வந்து பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கு. போஞ்சி பிரட்டெல்லாம் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சி கறி வைக்க போகிறோம். அதுக்கு வந்து அம்மா முதல் தாளிக்கிறா. எல்லாம் வெந்தயம், அதோட வந்து கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, ரொம்ப வெங்காயம், அதோட வந்து பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும்.
ரம்பையை போட்டோடனே ஒரு வாசம் தானே எண்ணெய்க்குள்ளே.
ம் இறைச்சி கறி கட்டாயம் ரொம்ப போடுறது. வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இறைச்சியை அவிய விட போகிறோம். இப்படியே நல்லா வடிவாக நாங்கள் கலந்து போட்டு மூடி விட்டால் சரி, நல்லா அவிய வேணும் எங்களுக்கு இறைச்சி.
இஞ்சால வந்து இறைச்சி அவிஞ்சோன் இருக்குது.
ம் கீரை வர செய்ய போகிறேன்.
இஞ்சால வந்து
பெருஞ்சீரகம் கடுகு போட்டிருக்கு. அதோட வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கொள்வோம். பச்சை மிளகாய். முளைக்கீரை எல்லோரும் கூடுதலாக கடையிறது. நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்களும் கடையிறது தான்.
ம்
இன்றைக்கு வந்து வரதான் செய்ய போகிறோம். நல்லா மெல்லிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறோம். வெங்காயம் பச்சை மிளகா அப்படியே வதங்கட்டுக்கு. வெங்காயம் பச்சை மிளகா அப்படியே வதங்கினது காணும். இப்போ அரிஞ்சு வச்சிருக்கிற கீரையை நாங்கள் சேர்த்துக்கொள்ளுவோம். அந்த வறுபட்டு வேற கொஞ்சமாக வந்துடும்.
நல்ல சின்ன தான் அரிஞ்சிருக்கிறீங்க.
அப்படியே பிரட்டி போட்டு மூடி விட்டால் அப்படியே எண்ணெயில் அப்படியே வதங்கி அப்படியே வறுபட்டு கொண்டு வரைக்கும் கொஞ்சமாக வந்துடும். இப்போ அப்படியே ஃபுல்லாக இல்லை இருக்குது சட்டி ஃபுல்லாக.
ம்
இது வந்து அடுப்பு ஆக எரிக்கக்கூடாது, ஒரு அளவான நெருப்பில் இருந்தால் சரி. அப்படியே மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரைக்கு நாங்கள் உப்பு தேங்காய் பூ எல்லாம் அப்படியே போட்டு கலந்து விட்டுட்டோம். அப்படியே திறந்தே இருக்கட்டுக்கும் தணலில் இருந்து அப்படியே கொஞ்சம் நேரம் வறுபடட்டுக்கும். உங்களுக்கு இந்த முளைக்கீரை வர வந்து ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். இது
ம்
அப்படியே தணலில் கிடந்து கொஞ்ச நேரம் வறுபடட்டுக்கும். பார்த்திங்கன்னா இறைச்சி கறிக்கு வந்து நாங்கள் வந்து எல்லாமே போட்டுட்டோம். அதோட கொஞ்சமாக முதல் பால் விட்டுருந்தோம் நாங்கள். அப்படியே குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுது. இனி வந்து இறக்கி போட்டு நாங்கள் தேசி புளி சேர்ப்போம். இப்படி இருக்கான்னு பாருங்க. இப்படி இறக்குவோம் நாங்கள்.
வாசம் வருது.
ம் அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மீன் குழம்பு அடுப்பில் வைப்போம். இது வந்து கூட்டி தான் வச்சிருக்குது, எல்லாமே ஒரேடியாகவே போட்டு தான் வச்சிருக்கு. மீன் குழம்பு இப்படியே கொதித்து நல்லா வத்தினாவே எங்களுக்கு சரி. இறாலுக்கு இப்போ வந்து இறால் பிரட்டல் செய்ய போகிறோம். வெங்காயம் பச்சை மிளகாய் அதோட வந்து தக்காளி பழம் எல்லாம் சேர்த்தாச்சு.
நேரம் கொஞ்சம் மட்டு மட்டுண்டபடியாக அதில் அவசர அவசரமாக நடக்குது சமையல்.
வெங்காயம் பச்சை மிளகாய் அப்படியே தக்காளி பழம் எல்லாம் பதம் கட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கழுவி எடுத்து வச்சிருக்கிற இறாலை சேர்த்துக்கொள்வோம். அப்படியே இறாலும் சேர்ந்து எங்களுக்கு வதங்கி அவியட்டுக்கும் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சியை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு இறக்குவோம். என்ன
ம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குழம்பு கொத கொதண்டு கொதிச்சு கொண்டிருக்கு.
இஞ்சால இறால் குழம்பும் நல்லா கொதிச்சு வத்தி கொண்டிருக்கேன்.
ம் இன்னும் கொஞ்சம் பத்தாட்டுக்கு இறால் குழம்பு.
நல்லா பிரட்டலை வர போகுது.
ஓ, இறால் குழம்பு எப்படியும் எப்பயும் பிரட்டலாக இருந்தால் தான் நல்லா இருக்கு.
ம்
ஆ தண்ணி குழம்பா இல்லாமல் நமக்கு தக்காளி பழம் போட்டு தானே இருக்குது.
அதுதானேண்ணா.
அப்போ வந்து நல்லா அப்படியே பிரட்டலாக விரட்டுக்கு.
இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சு எடுத்துட்டோம்.
ம்
எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டு பார்ப்போம். நேரம் கிட்டத்தட்ட ஒரு மணி ஆகுது.
அது ஒரு மணி பன்னெண்டு முக்கால் ஆயிட்டுது.
ம்
ஒரு மணிக்கு வருவேன் நம்மன்ட்ட சொல்லி சொன்னேன் என்ன.
ஓ
அதுக்கடையில் என்னென்னா சாப்பாடு டைம் தானே அதிகம். இப்போ அதுக்கு பிறகு காக்க வைக்கக்கூடாது.
ம்
அதுக்கடையில் நாங்கள் கடை ரெண்டு சமையல் செய்து முடிப்போம்.
இப்போ வந்து வந்துட்டு நம்மளை
மகன்
மகன் அங்கே நிற்கிறார்.
பார்க்குறதுக்காக.
நாங்கள் இப்போ நேற்று தான் வந்து நாங்கள் முத்து எங்கிட்டால. ஓ போயிட்டு
ஓ இவே சொன்னவன் முத்தியங்காட்டுல ஏதோ சாப்பாடோட
ம்
நான் முத்தியங்கட்டில தான் பெற விரும்பினது.
ஓ பாட்டி போங்க. அப்படியா?
குமரபுரம் தான் எனக்கு.
அம்மாவுக்கு வந்து முத்தையங்கட்டு தான் விருப்பமா?
அவன் ஃப்ரெண்ட் இதுல பக்கத்துல ஃப்ரெண்டு
நானும் முத்தியங்கட்டு தான் நினைச்சது. அவதான் சொன்னா இல்லை குமரபுரத்தில் இருக்கிற
ஆ முத்தையங்கட்டுக்கு போகலாம், ஒரு பிரச்சனையும்
ஆ
அங்கே தோட்டங்கள்
இல்லை. இங்கே விட அங்கே நல்லா தான் இருக்கும்.
அதான்.
ஆனால் பாதை சரியான
முருங்கங்காய்கள்
ஓ
பிரச்சனை.
அடுத்த முறை வரைக்குள்ள
ம்
ஆவிகள்
இந்த காரெல்லாம் கொண்டு வர்றது கஷ்டம். அது இல்லை
குளத்துக்கு போய் வாங்குவோம் வாங்குவோம் அவர் பேசினார்.
அவ சொல்லுவா இது இது இப்படி செய்யும்.
இந்த இறால வாங்கி
அம்மா வந்து எல்லாம் அப்படியே அந்த ஒவ்வொரு கட்டத்தையும் வடிவா பார்த்துருக்குறோம்.
ஓ
அப்போ இவ சொன்னார் அந்த இறால் வேண்டாம், அது நஷ்டம் வேண்டாம், அந்த பிள்ளையும் வேண்டாம்.
அது நான் சாப்பிட்றதுக்கு
அது விலை கூட, அது
ஓ விலை கூட
சாப்பிட்றதுல தான்.
இவர் இறாலும் சாப்பிட்ற இல்லை இவர் அதை விட.
இந்த அளவுதான் இறால், அதுக்கு அவ்வளோ காசு சொல்றான்.
ஓ ஆனால் அது கழிவு போகும். ஓ ஆனால் கழிவு போகும் அதில் கிணக்க.
ஓ சரியான கழிவு
ம்
அப்போ அதனால அதை வாங்க இல்லை,
தலையெடுக்கப்படாது, தலை ஒன்றும் எடுக்கப்படாது.
குளத்துறாலே அதான் அந்த பிரச்சனை, கொஞ்சம் கழிவு கூட தான்.
தலையை ஒன்றும் எடுக்கிற இல்லை.
அதோட அந்த குளத்துறால் வந்து இவ்வளவுதான் பெருந்தோண்டு
ஒன்று ஒன்றா இவ்வளவு தான் பெறும்.
அது பெருசு என்ன?
ஓ பெருசு, அந்த கோதுகள்
சந்தை
பெரிய இறாலோ சில இறால் ஒரு கிலோ, ஒரு இறாலே முக்கால் கிலோ கூட நிற்கும்.
பெருசு அதில். ம் முக்கால் கிலோ ஒரு கிலோ இருக்கிறது இருக்குது. இப்போ அது கழிவு போயிருமாட்டாக்காக அதை பெருசாக வாங்க இல்லை.
நான் பார்க்கிறேன்
அதான் அன்றைக்கு வாங்க இல்லை.
இதுல அம்மாவையும் பார்க்கிறேன், அம்மாவும் உங்களுக்கு உதவி செய்கிறோம் வந்து.
ம்
அம்மா மாமி.
உங்களோட அம்மா அந்த மாதிரி ப்ரோக்ராம் செய்கிறாரு.
பால் கறந்த அப்பாவே பால் கறந்தது, பால் கறந்தது அப்பாவே இருக்கு
நான் சொன்னேன் சுசில
மாமா
இருக்கு
ஓவர்டேக் பண்ணி போறாங்க.
மாமா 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 தான் பால் கறக்கிறது.
மாமியும் பாருங்க.
ஓ மாமா மாமியும் செய்யணுமோ?
இல்ல மாமி தான்.
ஓ மாமி தான். எத்தனை அஞ்சு மாதம் ஆறு மாசமா ஆகுது மருந்து.
ஆனா அவருக்கு சுகர் ஒன்றும் இல்லை தானே?
ஓ அதெல்லாம் நாளுக்கு வர கால் இது மாறினது.
சுகர் இல்லை.
ஏனென்றால் அவ்வளவு பெருசாக இருந்தது காயம்.
ம் அதுதான்.
கால் என்ன ஆத்மாவா?
இல்ல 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 ஆப்ரேஷன் ஏதோ கட்டு வந்து.
ம் அவருக்கு அந்த நீர் வந்து அப்படியே வாத நீர் வந்து சேர்ந்து அது இன்ஃபெக்ஷன் ஆக்கிட்டுது. அது அது அப்படி இல்லை.
வெரிக்கோஸ் நரம்பு கொண்டு இருக்குது, அது ஆக மோசம்.
ஓ அது இது இவருக்கு வந்து அந்த வாத நீர் வந்து சே தேங்கி அது இன்ஃபெக்ஷன் ஆகி அது இப்போ இப்போ இல்லைண்டா தெரியாதா உடனே கொண்டே காட்ட மாட்டேனா.
ஆமா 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 ஆமா.
நார்மலாக கால் நோகுது பெயின் இருக்குது வீக்க மாட்டா காட்டையில அது உள்ளுக்கு மனைஞ்சு போச்சுது தெரியல.
அது உள்ளுக்குள்ள மெனஞ்சு. ஆ
பிறகு கடைசியாக ஏழாண்டு கொண்டு போய்க்கு தான் பா தெரியும் இப்படி இன்ஃபெக்ஷன். அப்போ இந்த அது அவங்க நிறைய அந்த தசையிலெல்லாம் பழுதாக்கிட்டுது கீழ் பாத தசை பாதம் அவ்வளோ ஆப்ரேட் பண்ணி எடுத்தது.
ஆ
எப்படி பண்ணி அது நல்லது.
அதுண்ட காயம்தான் இவ்வளோ நாள் செல்லுது.
ம் ஆனால் அவருக்கு சுகர் இல்லாதபடியே நான்
அந்த வேறு நல்லதாக போயிட்டு சுவரண்டா சரியான கஷ்டமாக இருந்திருக்கும்.
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தான் அங்கேருந்து வந்த நீங்கள் என்ன?
எல்லாருக்கும் மூத்த மருமகன்
நாங்க ரெண்டு பேரும்
எந்த நாட்டில் இருந்து வந்தீங்க?
அதே ரெண்டு பேர் தான் வந்தவர்,
ஜேமன் ஜேமன்.
ஜெர்மனா?
ஜேர்மன்ல இருந்து வந்தவர் மூத்த மருமகன்.
ஜெர்மனுக்கும் உங்களுக்கு பெரிய ஃபேனாக இருக்கேன் வாக்க.
அப்படியா?
ஓ
எல்லாருக்கும் நன்றி சொன்னு சொல்லி விடுங்க.
எல்லாரையும் நான் சொல்றேன், டேய் பாவங்களடா லைக் பண்ணுங்கடா.
இல்லை, இந்த இன்னொரு அதுலேயும் அவையும் வந்த ஜெர்மன்காரன் அவன் சொல்லி சொன்னவன் அப்படி தெரியுமா. செத்த வீட்டுக்கு வந்திருந்தேன், ஆக்சிடென்ட் பட்டு செத்தன்னு சொல்லி அதில் வந்திருந்தேன்.
அப்ப நான் சொல்றேன், என்ன சாப்பாடு போட்டிருக்குது, சில பேருக்கு சமைக்க தெரியாது, நான் நல்லா சமைப்பேன்.
இதுல
அப்ப நான் சொல்றது என்ன
நம்பியாச்ச நம்பியா செத்து போச்சு.
ஓ நம்பியார் சார்.
நம்பியாச்ச மருந்து சீருள்ள இருக்கிறீங்க.
கேட்பீங்க, சுஜி நல்லா சமைக்குது, நீங்க அதை பாருங்க.
ஓ அது இருக்கிறேன் தெரியும்.
அவை அக்கா எல்லாம் எங்களை வீட்டு பக்கத்துல இருக்கிறான்.
ஆ
கொஞ்சம் செல்லு எடுப்போம்.
பார்த்தீங்களா எங்கட இந்த என்ன பொங்கல் போட்டோ வருஷ போட்டோ எல்லாம் அம்மா வச்சு காட்டுறா வாட்ஸ்அப்பில்.
ஆ கொஞ்சம்
அப்படி
இப்போ வந்து சாப்பாடு போடப்படுது.
இங்கே நான் சோறு போடுறேன். நான்
ஆ போதும் போதும் போதும்.
கொஞ்சம் போடணும்னா திருப்பி போட்டு எடுக்கலாம்.
அப்படியா?
இது இது மஞ்சள் சாப்பாடு.
ஏன்னா ரெண்டு இல்லை
இஞ்சால சைவம் மங்கள மச்சம் இருக்கு.
இல்லை கொஞ்சம் போட்டீங்கன்னா நான் திருப்பி எடுத்து போட்டு சாப்பிடலாம்.
ம்
அகப்பேல மாறி மாறி வைக்காட்டி சரி.
ஆ சுஜி இந்த கத்தரிக்காய் கறியை அடிக்கடி பார்க்குறேன் நான்.
பார்க்குறீங்களா? இன்றைக்கு தான் சுவைச்சு பார்க்க போகிறீங்களா?
ஓ
இது எப்படி? ஓ அந்த குளிர் குணமே இருக்குது பார்த்தீங்களா?
பனி பனி பெய்யுது.
பனி பெய்யுது, பனி பெய்யுது தெரியல எங்களுக்கு. இதுலேயும் ஒரு சைவ கறி இருக்கு.
இந்த நீங்கள் சொன்ன ரோடு இந்த நேர் ரோட்டு தான்.
ம்
இதுக்கே கொஞ்சம்
நீங்கள் சொன்ன ரோடு இருக்கல்ல, இந்த நேர் ரோட்டு, அதில் கார் போய் வராங்க.
ரைட்.
கரெக்ட் சாப்பாடு கொடுத்த உடனே நீங்கள் இப்படியே நிற்கிறீங்க, எங்களுக்கு பார்க்க கவலையாக இருந்தது.
ஐயோ இப்போ நான் இப்போ மதியம் சமையல்னு சொல்லி சொன்னால் வெள்ளனை சாப்பாடு நேரம் சென்று தான் சாப்பிட்றது.
என்னடா ஆ
இப்போ விடிய நேரத்துக்கே அந்த சாப்பாடு சாப்பிட்றது இல்லை. பதினோரு மணி பத்து மணிக்கு தான் சாப்பிட்றது.
ஆள் கூடவா?
என்னண்ணா இறால் வேண்டாம் பண்ணுறீங்க?
ஐயோ அந்த ஆளு நான் நடு சொல்கிறேன், நான் வன்னி உலக்கும் உங்களுக்கு இந்த செருப்பா இதை கடல் கறிக்கணும்.
இல்லை அலர்ஜிக்கா இல்லை சாப்பிட்ற இல்லையா?
அவருக்கு க கடல்
விருப்பம் இல்லை.
கடலோட விருப்பம் இல்லை.
உணவு விருப்பம் இல்லை.
அப்படியா?
ம்
மீனும் சாப்பிட்ற இல்லை இப்போ?
உங்களுக்கும் அந்த விருப்பம் இல்லாமல் விட்டீங்களா?
இல்லை இப்போ ஆ ஆ
கொத்தடி அமைச்சு ராசப்படைக்காகவும் அமைச்சோம். அப்போ இவ ஒன்றும் சாப்பிடல, மற்ற எல்லாரும் சாப்பிட்டோம்.
ஆ இங்கே வந்து சாப்பிடுவோம் வந்துட்டு மடி வச்சா.
அடிக்கடி அம்மா கேட்டது, ஐயோ மனுஷன் கிட்டலியே சாப்பிட்றான் இல்லை ராசவள்ளிக்கிழங்க வச்சு சாப்பிட்றேன்.
அவர் கார்
நான் சொன்னேன் அவன் அங்கே போகிறதுக்காக சாப்பிட இல்லை.
அவர் கார் கழுவி கொண்டு வந்துறார், கார் கழுவி கொண்டு வந்துறார்.
ஆ ஆ ஆ
விளங்குறதா?
வடிவாக போட்டு சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் சமைச்சது.
நீங்கள் சாப்பிடுங்க வாங்க.
என்ன பசிக்கல, நீங்கள் சாப்பிட்றேன்னா சாப்பிடுங்க.
அவரை போட்டு
அவருக்கு புள்ளியா
சாப்பிட்டு முடியத்தான் சொல்லணும், முதலே சொல்லக்கூடாது.
டேஸ்ட் பார்க்கணும், எல்லாம் சாப்பிட்டு பார்க்கணும்.
முதல் வாயில வைக்கவே தெரியும் நல்லதா கூட ஆகுது.
அம்மா சத்தம் போடாம சாப்பிட்றா சாப்பாடு எப்படி அம்மா? அம்மா முதலே சொல்லி போட்டா.
சொல்லி சொல்லிட்டாவோ நல்லா இருக்காமன்னு.
இவதான் கப்பி பாப்பா
முதல்ல முதல் ஆளாக தெரியாது.
அதான்
சோறு எப்படி கறி எப்படி கொண்டு நுட்பம் பார்க்குறவ.
உங்களோட இறால் சாப்பிட்டு பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சாப்பிட்டு பாருங்கோ.
கோழி வேண்டாம் என்ன செய்ய
பருப்பு எல்லாம் போட்டு சாப்பிடுங்க. ஆ ஓ ம்
எல்லாம் சமைப்பார், சாப்பிட மாட்டேன்.
அதுதானே அம்மா எனக்கு கவலை.
அதான் கவலை எடுத்துட்டு வரேன். அவ
ஜப்பான் மீன் எனக்கு சின்ன தம்பியாக்களுக்கு செய்து கொடுக்கும். நான் என்னமோ தெரியல, எனக்கு அதை பிடிக்கல.
ஆ இந்தாங்க சார். பிடிக்கிறேன் இல்லை.
சரியா?
சரி ஓகே.
நாங்கள் இன்னும் கொஞ்சம் இருந்துடுவோம் இந்த போட்டோவில்.
ஓ ஓ ஓ இனி வந்த நாட்களுக்குள்ள எல்லா வேலையும் பார்க்கவும் போகணுமே என்ன?
அதுதான் அதான் அதான் உண்மையாக தான்.
நாங்கள் நாலு லீவ் வந்தது.
அதுதானே பார்த்துன்றதுக்கான நாள் போயிடுமே என்ன?
நீ அவன் சோமில்லாத விட்டு வந்தே இல்லோ.
ஓ ஓ ஓ
இப்போ பார்த்தீங்களென்றால் வந்த ஆட்களை எல்லாம் வடிவாக சாப்பாடு கொடுத்து வழி அனுப்பி வச்சாச்சு.
ம் அதாச்சு. நிறைய நேரம் அந்த அம்மா எல்லாம் வந்து நிறைய நேரம் கதைச்சா
உண்மையாக தான். எங்கட கிட்டத்தட்ட மூன்று நாலு வருஷத்துக்கு முந்தின வீடியோவில் இருந்தால் எங்கட வீடியோ கதையெல்லாம் சொல்லி உண்மையாக ம் இருந்த வீடியோக்கள் கூட பார்த்து பார்த்து சொல்லிச்சுன்னா உண்மையாக அதுகளை கேட்க ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தது.
சொல்லி நம்ம பழைய இவற்ற பழைய வீடியோக்கள் இப்போ நான் பிறகு முதல் இவற்ற பழைய வீடியோ எல்லாமே சொல்லி ம் சந்தோஷமா இருந்தது.
நல்லா இருந்தது. அவன் சொந்தக்காரருக்கெல்லாம் கால் பண்ணி நாங்கள் இங்கே போயிருக்கிறோம் இங்கே போயிருக்கிறோம்னு வீடியோ கால்லாம் காட்டி கதைச்சினோம்.
சொல்லி சொன்னவே ம் சந்தோஷம்.
அதுகளை கேட்க இன்னும் நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்தது உண்மையாக. உண்மையிலேயே அவருக்கு திருப்பி நன்றியை சொல்லிக் கொள்கிறோம்.
நானே சொல்லிக்கிறேன், உண்மையிலுமே நாங்களும் சந்தோஷப்படுறோம். இவ்வளோ உறவுகளை தேடி இருக்கிறோமே, இப்படி கதை கேட்க தான் நினைக்கிறேன்.
ம் உண்மையாக தான்.
உண்மையிலுமே இவ்வளோ உறவுகளை தேடி இருக்கிறோம்ண்டு எல்லா உறவுகளுக்குமே நன்றி உண்மையிலுமே. இதோடு நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம்.
ம் ஓ இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
என்ன
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.